குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குணமதளிப்பது, குங்குமமாவது கொல்வினை தீர்ப்பது. விதிகளை வெல்வது விமலையின் குங்குமம், நிதிகளை ஈவது நிமலையின் குங்குமம், பதிதனை காப்பது பதிவிரதை குங்குமம், கதிகளை ஆள்வதும் குங்குமமாமே. தஞ்சமென்றோரை தடுத்தாண்டு கொள்வதும் பஞ்சமா பாதகம் பரிந்துமே தீர்ப்பதும், அஞ்சின பேருக்கு அபயமளிப்பதும் கஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. நற்பதமீவது நாரணி குங்குமம், பொற்பினை ஈவது பூரணி குங்குமம், சிற்பரமாவது ஸ்ரீசக்கர குங்குமம், கற்பினை காப்பதும் குங்குமமாமே. செஞ்சுடர் போன்றது சீரான குங்குமம், கொஞ்சும் அழகை கொடுப்பது குங்குமம், ஐந்து புலன்களை அடக்கியருள்வதும் காசி விசாலாட்சி குங்குமமாமே. நோயினை தீர்ப்பதும் நுண்ணறிவீவதும் பேயினை தீர்ப்பதும் பெரும் புகழ் ஈவதும் சேயனை காப்பதும் செல்வம் தருவதும் தாயினை அர்ச்சித்த குங்குமமாமே. சக்தி கொடுப்பதும் சத்தியம் காப்பதும் பக்தி அளிப்பதும் பரகதி ஈவதும் முக்தி கொடுப்பதும் மும்மலம் தீர்ப்பதும் சித்தி தருவதும் குங்குமமாமே. நெஞ்சில் கவலைகள் நீக்கியருள்வதும் செஞ்சோர் கவி பாடும் சீரினை ஈவதும் வஞ்ச பகைவரை வாட்டியருள்வதும் மதுரை மீனாட்சியின் குங்குமமாமே. சிவ சிவ என்றுமே திருநீரணிந்தபின் சிவகாமியே என சிந்தித்து அணிவதும் தவமான மேலோரும் தரித்து கழிப்பதும் பலவினை தீர்ப்பதும் குங்குமமாமே. எவையவை கருதிடின் அவையவை ஈவதும் நவவகை சக்தியின் நலனை கொடுப்பதும் குவிசை கரத்துடன் கும்பிட்ட பேருக்கு குவிநிதீவதும் குங்குமமாமே. அஷ்டலக்ஷ்மி அருள் தந்தளிப்பதும் இஷ்டங்கள் ஈவதும் ஈடற்ற குங்குமம் கஷ்டம் தவிர்த்தென்னை காத்தருள் செய்வதும் சிஷ்டனாய் செய்வதும் குங்குமமாமே. குஷ்டம் முதலான மகாரோகம் தீர்ப்பதும் நஷ்டம் வராதொரு நலனை கொடுப்பதும் எட்டும் இரண்டும் அறிவித்தோர் வீடினை கிட்டவே செய்வதும் குங்குமமாமே. பட்ட காலிலே படுமென கஷ்டங்கள் விட்டிடாமலே வந்துமே வாட்டினும் பட்டான பார்வதி பாதம் பணிந்தே இட்டாரிடர் தவிர்த்த குங்குமமாமே. சித்தந்தனை சுத்தி செய்வதற்கெளியதோ எத்தும் தெரியாத ஏமாந்த மாதரே நேத்தம் தொழுது அன்னையின் குங்குமம் நித்தியம் தரித்துமே மேன்மையடைவீரே. மிஞ்சும் அழகுடன் குங்கும ஆடைகள் செஞ்சுடராகுமோர் ஸ்ரீசக்கர லலிதை கஞ்ச மலர் முகம் தன்னில் திகழ்வதும் பஞ்சநிதி தரும் குங்குமமாமே. பஞ்சநிதி தரும் குங்குமமாமே. பஞ்சநிதி தரும் குங்குமமாமே.